வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. முகில் அழகம் சரியா என துவங்கும் கருவூர் திருப்பூருக்கான இசைவடித்து பழனியாண்டன் திருடன் கருவூர் அமர் பெருமாள் திருப்பூர் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் அரோகர் அரோகர். தன தன தந்தன தாத்தன தனதன தந்தன தாத்தன தனதன தந்தன தாத்தன தனதான முகில் அழகம் சரியா குழை இகல்வன கண் சிவவா சிவ முறுவல் முகம் குருவேற்பெழ அனுபோக அனுபோக முலை புலகம் செய்ய வார்த்தையும் நிலையழியும்படி கூப்பிட முகுளித பங்கய மாக்கர நுதல் சேர துயர் ஒழுகும் செல்ல பாத்திரம் மெலிய மிகுந்துதராகினி துவள முயங்கி விடாய்த்து அறிவயர் தோளின் அறிவயர் தோளின் துவயலி நிந்தன வியாத்தமும் வயல்கியல் வஞ்சியில் மேற்பயில் சொரூபம் நெஞ்சில் இராப்பகல் மறவேனே முருகா. அறிவயர் தோளின் துவயலி நிந்தன வியாத்தமும் வயல்கியல் வஞ்சியில் மேற்பயில் சொரூபமும் நெஞ்சில் இராப்பகல் மறவேனே முருகா. சகலமயம் பரமேச்சுரன் மகபதி உய்ந்திட வாய்த்தருள் சரவண சம்பவ தீர்க்க சண்முகமாகி தீர்க்க சண்முகம் ஆகி சருவு கிரௌஞ்ச சிலோச்சயம் உருவ எறிந்த கைவேல் கொடு சமர முகந்தனில் நாட்டிய மயில் ஏறி மயில் ஏறி அகிலமும் அஞ்சிய ஆக்ரம விகட பயங்கர ராக்கத அசுரர் அகம் கெட ஆர்த்திடு கொடி கூவ கொடி கூவ அமரர் அடங்கலும் ஆட்கொள்ள அமரர் தலம் குடி ஏற்றிட அமரரையும் சிறை மீட்டருள் பெருமாளே முருகா.
மயில் ஏறி அகிலமும் அஞ்சிய அக்ரம விகட பயங்கர ராக்கத அசுரர் அகம் கெட ஆர்த்திடு கொடி கூவ கொடி கூவ அமரர் அடங்கலும் ஆட்கொள அமரர் தலம் குடியேற்றிட அமரரையும் சிறை மீட்டருள் பெருமாளே முருகா. அறிவயர் தோளின் துவயலி நிந்தன வியாத்தமும் வயல்கியல் வஞ்சியில் மேற்பயில் சொரூபமும் நெஞ்சில் இராப்பகல் மறவேனே முருகா. நெஞ்சில் இராப்பகல் மறவேனே முருகா. அறிவேர் தோளின் துவயலி நின் தனவியாத்தமும் வயலில் வஞ்சியில் மேற்பயில் சொரூபமும் நெஞ்சில் ராப்பகல் மறவேனே முருகா. சகலமயம் பரமேஸ்வரன் மகபதி உய்ந்திட வாய்த்து அருள் சரவண சம்பவன் தீர்க்க சண்முகமாகி சருவு கிரௌஞ்ச சிலோச்சயம் உருவ எறிந்த கை வேல்கொடு சமர முகந்தனில் நாட்டிய மயிலேறி அகிலமும் அஞ்சிய ஆக்கிரம விகட பயங்கர ராக்கத அசுரர் அகம்கிட ஆர்த்திடு கொடிகூவ அமரர் அடங்கலும் ஆட்கொள்ள அமரர் தலம் குடியேற்றிட அமரரையும் சிறை மீட்டருள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலைய சரம் சம்சரம் எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். கருவூர் அமர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாஜனம் வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. பழனி ஆண்டவனுக்கு அரோரா.